முதலுதவி என்பது ஒரு நோய் அல்லது காயத்திற்கு கொடுக்கும் முதற்கட்ட கவனிப்பாகும். இதற்கு தேவையான பொருட்கள் அடங்கியிருக்கும் பெட்டியே முதலுதவி பெட்டி என அழைக்கப்படுகிறது. சிறந்த மருத்துவ சிகிச்சை கிடைக்கும் வரை இம்முதலுதவி ஒரு நோய்வாய்ப்பட்ட அல்லது காயப்பட்ட நபருக்கு அளிக்கப்படும். வீடுகளில் கழிப்பறை எவ்வளவு அவசியமோ அதேபோல் முதலுதவி பெட்டியும் அவசியம். வீடு, வாகனங்கள், பணியிடம், பொது இடங்கள் என அனைத்து இடங்களிலும் முதலுதவி பெட்டி அவசியம் இருக்க வேண்டும். சில நூறு ரூபாய் மட்டுமே செலவாகும் முதலுதவி பெட்டி கைவசம் இருப்பது விலை மதிப்பற்ற நமது உயிருக்கு பாதுகாப்பு ஆகும். முதலுதவி பெட்டியில் என்னென்ன இருக்கும் என பார்ப்போம். கிருமி நாசினி, ஆன்டிசெப்டிக் லிக்விட். தினசரி வாழ்க்கையில் உடலில் நோய் தொற்று ஏற்படாமல் இருக்க கை கழுவும் போது கிருமி நாசினி பயன்படுத்தலாம். உடலில் காயம் ஏற்படும் பட்சத்தில் உடனடியாக கிருமி நாசினி பயன்படுத்தி காயத்தை சுத்தப்படுத்துவது பாக்டீரியா மற்றும் கிருமி தொற்றுக்கள் வராமல் தடுக்கும். இதேபோல் டிங்சர் வைத்திருப்பதும் முக்கியம். பாராசெட்டாமல் மாத்திரை. பொதுவாக நாம் பயன்படுத்தி வரும் வலி நிவாரண மாத்திரை இது. டாக்டரை சந்திக்க முடியாத அசாதாரண சூழ்நிலையில் ஏற்படும் காய்ச்சல், தலைவலி, கால்வலி, உடல்வலி போன்ற உடல்நல குறைவுகளுக்கு நிவாரணம் அளிக்க பாராசெட்டாமல் மாத்திரைகள் தேவைப்படும். இது தற்காலிக நிவாரணிதான். நோயின் தன்மையை பொறுத்து டாக்டரை சந்தித்து சிகிச்சை எடுத்துக்கொள்வது அவசியம். கிரீப் பேண்டேஜ் வீக்கத்தை கட்டுப்படுத்த அல்லது குணப்படுத்த பயன்படும். காயம்பட்டு வீக்கம் ஏற்பட்டால் அந்த வீக்கத்தை கட்டுப்படுத்த அல்லது வீக்கத்தை குணப்படுத்த இந்த கிரீப் பேண்டேஜ் உதவும். காயம்பட்ட இடத்தை சுத்தம் செய்து மருந்து போட்டவுடன் கட்டு போடவும் பயன்படும். தெர்மாமீட்டர் காய்ச்சலின் போது உடலின் வெப்பநிலையை கண்டறிய பயன்படும். கண்ணாடியினால் செய்யப்பட்ட தெர்மாமீட்டரை குழந்தைகள் கடித்துவிட வாய்ப்பு அதிகம். அதனால் விலை கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் எலக்ட்ரானிக் தெர்மாமீட்டர் வாங்குவதே சிறந்தது. அடிசிவ் டேப் காயம்பட்ட இடத்தில் கட்டுப்போட முடியாத பட்சத்தில் இந்த டேப் பயன்படும். பேப்பர் பிளாஸ்டர் என்றும் இதனை சொல்வார்கள். பருத்தி பஞ்சு காயம்பட்ட இடத்தை பஞ்சின் மூலம் சுத்தம் செய்வதே சிறந்தது. காயம்பட்ட இடத்தில் இருக்கும் மண் தூசிகள் படிவதை தவிர்ப்பது எவ்வளவு அவசியமோ அதே போல் வேறு ஏதேனும் துணிகள் மூலம் சுத்தப்படுத்துவதை தவிர்ப்பதும் அவசியம். எனவே சுகாதாரம் நிறைந்த சுத்தமான பஞ்சினால் மட்டுமே காயத்தை சுத்தம் செய்ய வேண்டும். அப்சார்பன் காட்டன் வூல் இரத்தத்தையோ மருந்தையோ உறிஞ்சும் தன்மை கொண்ட சுத்தமான பஞ்சு. ஆஸ்பிரின் மாத்திரை தலைவலி மற்றும் இதர உடல் வலிகளுக்கான நிவாரணியாக செயல்படுவதோடு இரத்த முறைதலை தவிர்த்து இரத்த ஓட்டத்தை சீராக்கும் தன்மை கொண்டது இந்த ஆஸ்பிரின். இதயத்தின் இரத்த ஓட்டம் பாதிக்கும் பட்சத்தில் மாரடைப்பு ஏற்படக்கூடும் என்பதால் அந்த நிமிடத்தில் ஆஸ்பிரின் சிறந்த முதல் உதவியாக பயன்படும். ஆனால் மருத்துவரின் ஆலோசனையோடு எடுத்துக்கொள்வதே நல்லது. நெஞ்சு எரிச்சல் ஏற்படுவதை தவறுதலாக நெஞ்சுவலி என நினைத்து ஆஸ்பிரின் எடுத்துக்கொள்வது பக்க விளைவுகளை உண்டாக்கும். குறிப்பாக சர்க்கரை நோயாளிகள், பக்கவாதம், இரத்த அழுத்தம், மாரடைப்பு, இரத்தம் உறைவதில் பிரச்சனை உள்ளவர்கள் மருத்துவர்கள் ஆலோசனை இல்லாமல் ஆஸ்பிரினை பயன்படுத்தக்கூடாது.
ஆன்டிபயோட்டிக் கிரீம், காயங்களை குணப்படுத்த முதல் உதவியாக இந்த கிரீமை பயன்படுத்தலாம். ஆன்டி இன்ஃபிளமேட்டரி மருந்து, உடல்வலி, முதுகுவலி, சுளுக்கு போன்றவற்றிற்கு நிவாரணமாக பயன்படும் ஆயின்மெண்ட் தான் இது. இவை அடிக்கடி வரும் உடல் உபாதைகள் என்பதால் வீட்டில் இருப்பது நல்லது. கத்தரிக்கோல், கட்டுப்போட வேண்டிய பஞ்சு, பேண்டேஜ் போன்றவைகளை வெட்டி எடுக்க பிரத்யேகமாக சுகாதாரமாக ஒரு கத்தரிக்கோல் இருப்பது நல்லது. கையுறைகள், மருத்துவம் சம்பந்தமான வேலை செய்யும் மருத்துவ பொருட்களை கையாளுவதற்கு தரமான கையுறைகள் அணிந்து கொள்வது நல்லது. கையுறை அணிவதால் கைகளில் உள்ள அழுக்குகள் அடுத்தவருக்கு பரவாது. இதனால் நோய் கிருமிகள் தொற்றாமல் பாதுகாத்துக் கொள்ள முடியும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.